அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Jayam Venugopal. One minute rule என்ற வரிசையில் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய தலைப்பு ராஜயோகம் உங்கள் ஜாதகத்தில். ராஜயோகம் அப்படிங்கிறது ஒரு ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்திகள் ஜாதகருக்கு மிகப்பெரிய செல்வாக்கு, பணபலம், படைபலம், அந்தஸ்து, மகிழ்ச்சி, ஜாதகருக்கு வந்து என்னென்ன விருப்பங்கள் இருக்கிறதோ அந்த விருப்பங்கள் எல்லாத்தையும் நிறைவேற்றக்கூடிய, ஜாதகரை ஒரு உச்சாணி கொம்பில் வைக்கக்கூடிய ஒரு கோல்டன் பீரியடுன்னு நம்ம சொல்லலாம். அப்போது குரு, செவ்வாய், சூரியன் இந்த ராஜ கிரகங்கள் சொல்லப்படுகின்ற மூன்று கிரகங்களும் ஒரு ஜாதகத்தில் எந்த விதமான பாதிப்புகளும் இல்லாமல் இருந்து அந்த கிரகத்தின் தசாபுத்தி நடக்கும் பொழுது ஜாதகருக்கு மிகச்சிறந்த வாய்ப்புகள் உருவாகும். இந்த ராஜயோக கிரகங்களே உங்கள் ஜாதகத்தில் யோகியாகவோ கரணநாதனாகவோ வந்தால் வாழ்க்கை அந்த தசாபுத்திகளில் மிகப்பெரிய நன்மைகளை ஜாதகருக்கு பெற்றுத்தரும் அப்படிங்கிறதுல மாற்றமே கிடையாது. இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல் தான். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து பலன்கள் வேறுபடும். நன்றி.